ஒரு பார்வையாளர்கள், ஒரு படைப்பாளர்கள் மட்டும் மீட் பண்ற இடம் இல்லை சினிமா. அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வணிகம். சினிமா என்பது வணிகம் கிடையாது, அது ஒரு ஆர்ட் ஃபார்ம். இப்போ நாங்கள் படம் எடுத்தோம், சரியா போல, சினிமா நஷ்டமான தொழில் அப்படின்லாம் சொல்றதுக்கான காரணம்னா, தன் சொந்த சமூகத்தை எப்பொழுது ஒரு சினிமா நேசிக்க கற்றுக்கொள்ளுகிறதோ அந்த சினிமா தான் மக்களுக்கான சினிமா. இது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சாராய வியாபாரம் தான்.
தமிழ் சுடர் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரைப்பட இயக்குனர் திரு கோபி நாயனார் அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ் சினிமாவை நீங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கீங்க சார்?
தமிழ் சினிமா நான் எப்படி புரிஞ்சுக்கினேன் அப்படின்றத விட, தமிழ் சினிமா இந்த மக்களை என்னவா புரிஞ்சு வச்சுன்னு இருக்குது அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய கேள்வியாக எனக்கு இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசுல இந்த படம் பார்த்துருக்கிறேன். இந்த அனுபவம் எனக்கு மட்டும் இல்லை, தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுதும் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சினிமா தான் மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட். அப்படி இருக்கும்பொழுது சினிமா அந்த மக்களுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வெறும் ஒரு பார்வையாளர்கள், ஒரு படைப்பாளர்கள் மட்டும் மீட் பண்ணுற இடம் இல்லை சினிமா. அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வணிகம். அந்த வணிகம் தன்னுடைய சந்தை, அந்த சந்தை நிர்ணயிக்கிற முதலாளிகள், அந்த முதலாளிகளினுடைய நோக்கங்கள், அந்த நோக்கங்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்கள், அந்த அரசியலுக்கான தேவைகள், அந்த அரசியல் எந்த மக்களுக்கானதுன்றது தான் மிக முக்கியமானதாக இருக்குது. வெறும் சினிமா அப்படின்ற ஒரு ஒற்றை வார்த்தையை அதை நம்ம கவனிச்சிட முடியாது. ஏன்னா பொதுவாகவே சினிமாவை இவங்க என்னவா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, நான் அதை வந்து ஒரு ஆர்ட் ஃபார்மாக பார்க்குறேன். ஆனால் திரைப்படம் எடுக்கின்ற மிகப்பெரிய முதலாளிகள் அதை என்னவா பார்க்குறாங்கன்னா ஒரு வணிகமாக பார்க்குறாங்க. சினிமா வணிகமா அப்படின்ற ஒரு முதல் கேள்வி கேட்கும்போது, சினிமா என்பது வணிகம் கிடையாது. அப்போ என்னது அது? அது ஒரு ஆர்ட் ஃபார்ம். அப்போ இன்வெஸ்டர்ஸ்க்குன்னு ஒன்று, அவருக்குன்னு ஒரு தேவை இருக்குது இல்லையா? அப்போ என்ன நோக்கத்துக்காக அவர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அந்த கேள்விக்கான பதிலாக தான் இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, சினிமாவே ஒரு வணிகமயமானது அப்படின்றத புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. புரிந்து கொள்வது என்பது வேறு, அவருடைய நடைமுறை என்பது வேறு. சினிமாவுடைய தோல்வி இங்கே தான் துவங்குது. இப்போ நாங்கள் படம் எடுத்தோம், சரியா போல, சினிமா நஷ்டமான தொழில் அப்படின்லாம் சொல்றதுக்கான காரணம்னா, சினிமாவை சினிமாவையும் சினிமாவை பார்க்கின்ற மக்களையும் இவர்கள் வந்து புரிந்து கொள்ளவே இல்லை. சினிமா பார்க்கிற மக்களை இவர்களுடைய நுகர்வோராக பார்த்துட்டாங்க. சினிமாவை என்ன பார்த்துட்டாங்கனாக்கா ஒரு வணிக பொருளை பார்த்துட்டாங்க. இதனுடைய தோல்வி தான் சினிமாவுடைய தோல்வி. ஆனால் சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய ஆர்ட், ஒரு கலை அது. அப்போ அந்த கலை என்ன செய்யும் அப்படின்னாக்கா, மக்களை அது எப்படி அணுகும்னா, மக்களுடைய வாழ்வை அது வந்து ரொம்ப நேசிப்போடு அது அணுகும், அது விசாரிக்கும், அவங்களோடு அரவணைப்போடு தோளில் கை போட்டு அவங்கள வந்து ரொம்ப காதலா வருடும் அது. அப்படி தன் சொந்த சமூகத்தை எப்பொழுது ஒரு சினிமா நேசிக்க கற்றுக்கொள்ளுகிறதோ அந்த சினிமா தான் மக்களுக்கான சினிமா. அந்த சினிமாவில் ஏற்படுகின்ற வணிகம் தான் உங்களுக்கு ஒரு நீதியான வணிகம். நியாயமான வணிகம்ன்றது வேற, நீதியான வணிகம் என்பது வேற. அது மாதிரி அப்பப்போ யாராவது ஒருத்தர் வந்துடுவாங்க, மகேந்திரன் சார் மாதிரி, பாரதி ராஜா சார் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து நடுவில் வந்து அவங்க வந்த பணியை, ஒரு கலைஞனுக்கான பணியை அவங்க போராடி முடிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய திரைப்படங்களை நம்ம தமிழ் சினிமாவில் சொல்லலாம். ஆனால் அதுக்கு பின்னால் யார் இருந்திருப்பாங்கன்னா, அந்த சினிமாவுக்கு பின்னால் ஒரு கலைஞனுடைய போராட்டம் இருந்திருக்கும். ஆனால் ஒரு கலைஞன் போராடலாமா வேணாமான்னா போராடக்கூடாது. அவன் நிம்மதியாக ஒரு சினிமா எடுக்கணும். அவன் நிம்மதியாக சினிமா எடுக்கிறதுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து மிக தயாராக இருக்கணும். அப்படி தயாரான ஒரு நிலைமை இங்கே இல்லை. இதுதான் உண்மை. அப்போ சினிமாவை நான் என்னவா புரிஞ்சுக்கிட்டேன்னா, இவர்கள் சினிமாவை ஒரு கலையாக புரிந்து கொள்ளாமல் சினிமாவை ஒரு மிகப்பெரிய வணிக பொருளாக புரிந்து கொண்டார்கள். படம் பார்க்கிற மக்களை இவர்களுடைய சந்தையாக இவர்கள் அணுகுகிறார்கள். இதனுடைய விளைவு என்னன்னா, சந்தையில எப்பொழுதும் எல்லா பொருளுமே எல்லா நேரத்திலும் எல்லா சூழலையும் வைக்காது. சந்தைக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அப்போ தோல்வி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதன் ஒரு மனிதனை சந்திப்பது இருக்குது இல்லையா, கலையின் வழியாக, அங்கே தோல்வியே கிடையாது. அப்போ தோல்வியே கிடையாத ஒரு சினிமாவை நீங்கள் எடுக்கணும்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த வாழ்வை நேசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த வாழ்வில் இருக்கிற போராட்டங்களை வந்து கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் யார் பக்கம் நிற்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வலது பக்கம் நிற்கணுமா இடது பக்கம் நிற்கணுமான்றது. ஏன்னா வாழ்க்கை என்பது இடது பக்கமாகவும் வாழ்க்கையை மிரட்டுபவர்கள் வலது பக்கமாக நின்று கொண்டிருக்கும் பொழுது இடது பக்கமாக நின்று கலையை கவனிப்பது தான் சினிமாவினுடைய மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா இடது பக்கம் தான் மெஜாரிட்டி பீப்புள்ஸ், வலது பக்கம் எப்பவுமே மைனாரிட்டி பீப்புள்ஸ். இந்தியாவை பதிமூணு முதலாளிகள் ஆளுகிறார்கள். ஆனால் இந்தியாவை லட்சோப லட்சம் கோடிக்கான மக்கள் வந்து நிர்வாகம் செய்கிறார்கள்.
சார், சினிமா என்பது உழைக்கும் மக்களுக்காக தான் சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா இன்னைக்கு எடுக்க முடியுமா? அதுக்கு வணிகர்கள் இருக்காங்களா அப்படிப்பட்ட ஒரு சினிமாவை எடுக்கிறதுக்காக?
யார் உங்ககிட்ட பொருள் வாங்குறாங்களோ அவங்களுடைய தேவைக்கு தானே உங்க பொருள் உற்பத்தி பண்ணணும்.
ஆமாம்
இப்போது நான் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறேன். ஹோட்டலுக்கு போகிறதுக்கான நோக்கம் என்ன? பசியாத்திக்கணும்னு தான் போகிறேன். ரெண்டாவது, ரொம்ப சுவையாக ஒரு உணவு வேணுன்றதுக்காக போகிறேன். ஆனால் அந்த ஹோட்டல் அதிபர் என்ன பண்ணுறாருனாக்கா, அடிப்படை உணவுகள் இருக்குதுல்ல, இந்த உணவுகளை தாண்டி புதிய உணவுகளை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த நவீன உணவுகள் வந்து இந்த உடலுக்கு ஏற்புடையதா இல்லையா அப்படின்றத பற்றி அவங்க கவலைப்படல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மிக உணவு என்பது ஒரு ஆரோக்கியமான வாழ்வினுடைய அடிப்படை ஒரு பொருளாக இருக்கிறது, ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. ஆனா உணவு இன்னைக்கு விடுதிகள், உணவு விடுதிகள் என்னவா மாத்திருக்குதுன்னா, இன்னைக்கு உணவை அவருடைய வணிக பொருளா மாத்திருக்கு. அதிகபட்சமான ருசியை உருவாக்குவதன் மூலமாக, அதன் மூலமாக பல லட்சம் மக்களை அந்த ஹோட்டலுக்கு வர வைப்பதன் மூலமாக ஒரு லாபத்தை அடையணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய, அவங்க இது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சாராய வியாபாரம் தான் வச்சுங்களேன். இது ஒரு போதைப் பொருள் தான். அதாவது வந்து எப்பொழுதுமே ஒரு பொருளை மீண்டும் மீண்டும் ஒருத்தன் கேட்பான் அப்படின்னாக்கா, கால நேரம் இல்லாமல் அது அது மீது விருப்பப்பட்டு கொண்டே இருப்பான்னாக்கா அது போதையா போதையாக்கப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அடிப்படை காலங்கள்னு ஒண்ணு இருக்கும். ஆனா காலங்களற்று எப்போது வேண்டுமானாலும் அந்த பொருளை உட்கொள்றதுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு போதை தான் இங்க இருக்குது. அப்போ உணவு என்பது என்னவா மாறிடுச்சுனாக்கா, அடிப்படை தேவை என்பது போய் ருசியாக பல நண்பர்கள் கூடி கொண்டாடுகின்ற ஒரு இடமாக அது மாறுதில்ல. அந்த இடம்தான் வணிகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக மாறிடுது. அங்க வந்து சாப்பிட்றனுடைய ஆரோக்கியம் முக்கியம் இல்லை, தொழில் நடத்துகின்ற அந்த முதலாளியுடைய லாபம் தான் முக்கியமாயிடுச்சு. எப்போ லாபம் முக்கியம்னு ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்குதோ அன்னைக்கு அங்கே வந்து நீதி இருக்காது, அங்கே நேர்மை இருக்காது. யாருக்காக இவர்கள் ஒரு ஒன்றை உற்பத்தி செய்கிறார்களோ அந்த உரு அதை வாங்குகின்ற நுகர்வோர்களுக்கான மீது அக்கறை இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்கிட்ட டெய்லி பொருள் வாங்குறவன் செத்துக்கிட்டே இருக்கிறான், நோயாளி ஆகிட்டே இருக்கிறான், எனக்கு எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் அவன் திரும்ப திரும்ப வருவதற்கான ஒரு விதமான ஒரு வசீகரமான ஒரு போதையை நம்ம உருவாக்குறோம் தெரியுமா? இந்த போதை தான் மிகப்பெரிய மோசமான ஒரு தோல்வி. இதை தான் நான் சொல்கிறேன், சினிமாவிலையும் அதை செஞ்சிடாதீங்க. ஏன்னா சினிமா என்பது மனித குலத்தினுடைய மிகப்பெரிய வாழ்வை அவர்களுக்கே திருப்பி நம்ம ஒப்புவிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். அந்த இடத்துல ரொம்ப நேர்மையாக அதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ சினிமா ஒடுக்கப்பட்டவர்களுக்கானதா, உழைக்கும் மக்களுக்கானதா அப்படிலாம் இல்லை. சினிமா ஒரு நீதியானது. நீதி என்பது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் தேவைப்படுது. அது பணக்காரனுக்கும் தேவைப்படுது, ஏழைக்கும் தேவைப்படுது, அநீதியானவர்களுக்கும் தேவைப்படுது, நீதியானவர்களுக்கும் தேவைப்படுது. எல்லாருக்குமே வந்து நீதி என்பது ரொம்ப அவசியமானது.